பிரித்தானியாவில் வீடுகளை வாடகைக்கு வழங்கும் உரிமையாளர்களுக்கு போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். பிரித்தானியாவில் சட்டவிரோத கஞ்சா பண்ணைகளை நடத்துவதற்கு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்கள் வாடகை வீடுகள் மற்றும் அடுக்குமாடி குடியிருப்புகளை பயன்படுத்துவது அதிகரித்து வருவதாக தெரிய வந்துள்ளது. இதனால் வாடகைக்கு விடும் மக்கள் வீடு பெற்றுக் கொள்ளும் நபர்கள் தொடர்பில் அவதானமாக இருக்க வேண்டும் என போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். மேலும் இந்த கும்பல்களின் செயற்பாடுகள் அப்பாவி அண்டை வீட்டாரின் உயிருக்கு ஆபத்தை விளைவிப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பண்ணைகளுக்கு தேவைப்படும் அதிக அளவிலான மின்சாரத்திற்கு பணம் செலுத்துவதை தவிர்ப்பதற்காகவும் மின்சார மீட்டர்களை தவிர்ப்பதற்காகவும் இந்த கும்பல்கள் பெரும்பாலும் ஆபத்தான முறைகளை பயன்படுத்துகின்றன. மின்சாரத்தை சட்டவிரோதமான முறையில் பெறும் இந்த கும்பலின் செயற்பாடுகளினால் பாரிய தீ விபத்து ஏற்படும் அபாயம் அதிகரித்துள்ளது. போட்டி கும்பல்கள் ஒருவருக்கொருவர் கஞ்சா பண்ணைகளில் சோதனைகளை மேற்கொள்கின்றன. தங்களது வழியில் வரும் நபர்களுக்கு எதிராக வன்முறை செயல்களில் இந்த கும்பல்கள் ஈடுபடுவதாக போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.